Welcome to Multi Branded Used Cars. நம்ம இந்த வீடியோவில் இந்த வாரம் நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்னென்ன பிராண்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வண்டி செவர்லெட் க்ரூஸ். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2010 மாடல். இதில் இருக்க ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ரெண்டு air bag, alloy wheels, leather seats, அதுக்கப்புறம் டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடுது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2,45,000 வருது. ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு வந்துடுறாங்க. டீசல் வேரியன்ட் வண்டி. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டி ரொம்ப கம்மியான ரேட் போட்டிருக்காங்க. மார்க்கெட்டில் மூணு, மூன்றரை வரைக்கும் போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா i10, Hyundai i10, 2009 model. Leather seats வந்துடுது. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடுது. டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு 80% இருக்குது. வண்டி ஒரு ஃபேமிலி யூஸுக்கு சூப்பரான வண்டி. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. உள்ள ஒரு Android touch screen audio system இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து நம்ம பார்த்திங்கன்னா செலவுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணி நம்ம வந்து எஃப்சி மட்டும் போட்டுக்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த செலவும் இல்லை. எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 லட்ச ரூபாய் பட்ஜெட் வரைக்கும் மார்க்கெட் வேல்யூ இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 1,75,000 சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்ட் ஃபியஸ்டா, 2007 மாடல். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. அலாய்ஸ் வீல் போட்டிருக்காங்க. Leather seats, power steering, power window எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் சாக்லேட் கலர் வந்துடுது. நல்ல ஒரு ஃபேன்சியான கலர் கூட. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. 1,55,000 வருது. அடுத்து ஒரு சூப்பரான வண்டி மாருதி சுசுகி SX4. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசையர் மாதிரியே இருக்கும். பெட்ரோல் வேரியண்ட் இது. 2009 மாடல். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70-80% இருக்குது. எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்ல. வண்டியில் மேஜராக எதுவும் பெரிய அடியோ டென்ட்டோ எதுவும் இல்லை. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,85,000 வருது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நம்ம எஃப்சி மட்டும் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 5000 6000 செலவு பண்ணிங்கன்னா போதும். நம்ம பார்த்தீங்கன்னா எஃப்சி போட்டுக்கலாம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா power steering, power window, leather seats, AC எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆடியோ சிஸ்டம் முதற்கொண்டு. வண்டியோட ப்ரைஸ் 1.85 வருது. டாட்டா மான்சா. இது ஒரு பெட்ரோல் வண்டி. 2010 மாடல் வண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி.
இந்த வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் பாயிண்ட்லாம் நல்லா தான் இருக்குது. வண்டி லோ பட்ஜெட்டில் சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டி டீசலாக இருந்துச்சு அப்படின்னா அது ப்ரைஸே வேறு. ஸோ இந்த வண்டி பெட்ரோல் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இதோட வண்டி ரேட் பாருங்கள், வெறும் 1,35,000 வருது. 1,35,000க்கு ஒரு செடான் டைப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, உங்களுக்கு touch screen Android audio system வந்துருது. டயர் பாயிண்ட்லாம் நல்லா இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் 1,35,000. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டொயோட்டா கொரோலா 2005 மாடல். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடுது. சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு ஒரு 60% இருக்குது. வண்டியோட பட்ஜெட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் கூட வந்துடுது. அதாவது 2 air bag, alloy wheel, power steering, power window, AC ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 1,45,000 வருது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்ட் ஃபிகோ. இந்த வண்டி 2010 மாடல், டீசல் வேரியன்ட் வண்டி, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். இது பேக் சைடு பார்த்துட்ருக்கோம். பாடி லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80% வரும். 2010 மாடல் டீசல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,45,000 தான் இந்த வண்டி வருது. மகேந்திரா லோகன் டீசல் வண்டி. மைலேஜ் டிபெண்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 1.45. 1.45 ரேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வண்டி இருக்குது. இது மகேந்திரா லோகன் டீசல் வண்டி, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா புது கண்டிஷனில் இருக்குது. ஸோ பெரிய அடியோ டென்ட்டோ எந்த ஸ்க்ராச்சஸும் இல்லை. லெஃப்ட் சைட் பாருங்கள். ஸோ பாடி லைன் 80% வரும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.45, டீசல் வண்டி, 2007, பேப்பர்ஸ் கரண்ட்டு. ஹுண்டாய் அசன்ட் 2008 மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் வண்டி, பேப்பர்ஸ் வந்து கரண்ட்டு. டயர் பாயிண்ட்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி லைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாக இருக்குது. பாடியில் வந்து எந்த ஒரு ஸ்க்ராச்சோ அடியோ தெரியாது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பவே தெரியும், ரொம்ப கிளியராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.35 வருது. 2008 மாடல், பெட்ரோல் வண்டி, power steering, power window, leather seats எல்லாமே வந்துடுது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. 1,35,000. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட் பீட் 2012 மாடல். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீசல் வண்டி, ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு நல்ல பெட்டரான வண்டி. ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு நல்ல பெட்டரான வண்டின்னு சொல்லலாம். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% இருக்குது. ஸோ இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம இன்டீரியர் காமிக்க முடியல, எல்லா வண்டியும் நம்ம காமிக்க முடியாது. பர்டிகுலராக நீங்கள் வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த வண்டியை வீடியோ எடுத்து அனுப்பலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,29,000 வருது.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் எலான்ட்ரா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் கார். அந்த அந்த டைமில் வண்டி பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. 2005 மாடல். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல் எல்லாமே வந்துடும். ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் கூட இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் வண்டி தான். 1,20,000 தான் வருது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸும் கரண்ட்டில் இருக்குது. 2005 மாடல், டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும். மைலேஜ் டிபெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி பெட்டராக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி வர்ஷா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 சீட்டர் வண்டி, 2006 மாடல். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு 30,000 ரூபாய் கொடுத்து செலவு பண்ணி அடிச்சிருக்கிறாரு கஸ்டமர். வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் தெளிவாக இருக்குது. சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே நீங்கள் வேணால் ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட்டிங் இல்லாமல் தான் இருக்குது. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ தாங்க. பார்த்தீங்கன்னா 1,25,000 வருது. 7 சீட்ரு, 2006 மாடல், 26 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த வாரத்துக்கு உண்டான வண்டி என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம்.